Praise the Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இளைய குமாரனை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். முதலில் தன் தகப்பனிடத்திலே ஆஸ்தியை பிரித்து தர சொல்லி கேட்டான். தன் பங்கை வாங்கி கொண்டு போனான். தூர பிரயாணம் போனான். இன்றைக்கு கூட அவன் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணினான் என்பதை குறித்து மூன்றாவது காரியமாய் நம்ம பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் அவன் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணியிருக்க முடியும்? துன்மார்க்கமான ஜீவியம் என்றால் என்ன? அவன் பாவ வழியில போய் கெட்ட நண்பர்களை சேர்த்து கொண்டு அவன் கையில பணம் இருக்கிறதுனால அவன் இஷ்டப்படி வாழ்ந்திருப்பான் இல்லையா? தேவனுக்கு பிரியமில்லாதது மாத்திரமில்ல, பெற்றோருக்கு பிரியமில்லாததையும் அவன் செய்து அவன் எதையெல்லாம் விரும்பினானோ அதையெல்லாம் விருப்பப்பட்டு செய்திருப்பான். இது நல்லதா கெட்டதா என்று சொல்லிக் கொடுக்கவும் யாரும் பக்கத்துல இல்லை, அவன் விருப்பப்படி செய்திருப்பான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வாலிப பிள்ளைகள் அதைத்தான் விரும்புகிறார்கள். நான் வசிக்கிற இடத்துல உண்மையாய் நடந்த ஒரு வாலிபனுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல பிற்பகுதியை நான் வாசிக்கிறேன். தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான். இந்த வார்த்தை கேட்கும் போதே நமக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது இல்லையா? பெற்றோராகிய நமக்கு தான் தெரியும் பிள்ளைகள் பண்ணுகிற ஒவ்வொரு காரியமும். நான் வசிக்கிற இடத்துல ஒரு வாலிபன் இருந்தான். அவங்களுடைய குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம். தகப்பன் ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல இறந்து விட்டார். ஒரு தங்கை, அம்மா, அவன் மூன்று பேருமே சபைக்கு சென்று வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு 20 வயது இருக்கும் அவனுக்கு. நல்ல பிள்ளையாய் சபைக்கு போய் தேவ பிள்ளையாய் வாழ்ந்த ஒரு மகன் திடீரென்று ஒரு நாள் வீட்டிற்கு வரும்பொழுது தள்ளாடி கொண்டே வருவதை பார்த்து தாய் மிகவும் அதிர்ந்து போனார்கள். என்ன இவன் இப்படி வருகிறானே என்று சொல்லி. சரி, அன்றைக்கு அவன் விடியட்டும், இப்போது பேசினால் ஒன்றும் தெரியாது, விடியட்டும் பேசலாம் என்று காத்திருந்தார்கள். விடிந்த உடனே அவனிடத்துல கேட்கும்போது, ஃப்ரெண்ட்ஸ் இது போல ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, அது எனக்கு மாறிடுச்சு, சாரிமா, இனிமே செய்ய மாட்டேன் என்று சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். மறுபடியும் அன்றும் அதே போல வந்ததுனால அவர்களுக்கு ரொம்ப மிகவும் வருத்தமாக இருந்தது. நாள் போக்கில் அது என்ன நடந்தது, அது மிகவும் பெரிய அளவில் மாறிவிட்டது. கஞ்சா என்கிற ஒரு போதை பழக்கத்துக்கு அவன் அடிமையாகிவிட்டான். அதற்கு பிற்பாடு அவங்களுக்கு அடிக்கடி அந்த தாய்க்கு ஃபோன் வருமா. ஃபோன் வரும்போதெல்லாம் என்ன செய்வாங்க, ஒன்று போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்கள் பையன் இந்த மாதிரி தவறு செய்து விட்டான், அதனால் ஸ்டேஷனில் வச்சுருக்கோம், கொஞ்சம் வரீங்களா என்று ஒரு முறை ஃபோன் வரும். ஒரு சில இடங்களில் உங்கள் பையன் இங்கே விழுந்து கிடக்கிறான், வந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா என்று ஒரு முறை ஃபோன் வரும். இன்னொரு முறை உங்கள் பையன் எங்கிட்ட கடன் வாங்கிட்டான், இன்னும் கொடுக்கல, அப்படின்னு ஃபோன் வருமா. ரவுடிங்க கிட்ட இருந்து ஃபோன் வருமா. ஃபோன் வந்தாலே அவங்களுக்கு ஒரு பயமும் நடுக்கமும் பிடிக்க ஆரம்பித்து விட்டது. எவ்வளவோ ஜெபித்து பார்த்தார்கள், எவ்வளவோ அவனிடத்துல அட்வைஸ் பண்ணி பார்த்தார்கள். ஆனால் அவன் எதையும் கேட்கிற நிலைமையில இல்லை, எல்லை மீறி போய்விட்டான். ஒரு நாள் அவங்க தாய் சபைக்கு போய் கதறி கதறி தேவ பாதத்துல உட்கார்ந்து அழுதார்களாம். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன், இப்பொழுது தந்தையும் இல்லை, நான் அவருக்கு செல்லம் கொடுத்து வளர்த்தேன், தகப்பன் இல்லை என்கிற அந்த கவலை தெரியக்கூடாது என்பதற்காக மிகவும் அவர்களை பார்த்து பார்த்து பாசமாய் வளர்த்தேன். ஆனால் இன்று அவன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து விட்டானே, நான் என்ன செய்வேன் என்று தேவ பாதத்துல கதறி அழுது விட்டு அவர்கள் கடந்து வந்தார்களாம். அன்றைக்கு அவன் என்ன செய்தானா, அவன் எழுந்து பாத்ரூம் போக வேண்டும் என்று சொல்லி அந்த வாஷ்ரூமுக்குள்ள போயிருக்கிறான். போய் ரொம்ப நேரமாகியும் வரவே இல்லை. தாய் ரொம்ப நேரம் காத்திருந்து விட்டு, என்ன இவன் உள்ள போனவன் இன்னும் வெளியே வரவில்லையே என்று சொல்லி கதவை திறந்து பார்த்த பொழுது அவன் அந்த வாஷ்ரூம்லே கால் வழுக்கி கீழே விழுந்து அந்த டைல்ஸ்ல அந்த தலையை வெட்டி அதிக இரத்தப்போக்கு இருந்ததுனாலே அந்த இடத்திலேயே அவன் மரித்து போய் கடந்ததா அவனை எடுத்தார்கள். நான் அந்த வேலைக்கு போகும் பொழுது அந்த வழியிலே போஸ்ட் ஒட்டி இருப்பதை பார்த்தேன். பார்த்து விட்டு பேர் கிறிஸ்தவ பேரா இருந்தது, என்ன ஏது என்று விசாரிக்கும் பொழுது எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்கள் சொன்னார்கள், இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், பாவம் அந்த தாய் தன் கணவரையும் இழந்து விட்டார்கள், இன்றைக்கு அந்த பிள்ளையும் இழந்து விட்டார்கள், எவ்வளவோ துன்மார்க்கமான ஜீவனம் பண்ணி விட்டான். அவங்க எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தாங்க, எவ்வளவோ அவனிடத்த அழுது பல விதத்துல அவனோட பேசி பார்த்துட்டாங்க. அவனோட வாழ்க்கை இப்படியா முடிந்து விட்டது. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு அந்த இளைய குமாரன் கூட இப்படிதான் என்ன செய்தானா, அவனுடைய இஷ்டப்படி வாழ்ந்து அவன் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி அவன் எல்லாவற்றையும் என்ன பண்ணான், மிகவும் வேதனைப்படுத்தினான். அதனால அந்த தகப்பனுக்கு தாய்க்கு ஒரு அவமானம், ஒரு நிந்தை இல்லையா. அந்த தாய் நினைச்சாங்க, ஃபோன் வந்தாலே பயம், ஐயோ இவனால என்னை வெளியே போக முடியவில்லையே, இவனால என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிக்கடி நான் போயிட்டு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது, யார் யாருக்கோ பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டதே என்று ஒவ்வொரு நாளும் அந்த தாய் கதறி இருக்கிறார். எவ்வளவு கஷ்டம். தேவ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளாகிய உங்களை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். அந்த பையன் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி நான் பெற்றோருக்கு இணங்கவில்லை, மரித்து போய்விட்டான். இன்றைக்கு நீங்களும் கூட கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தரை நான் தெரியாம பாவம் செஞ்சிட்டேன்ப்பா, என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் என்று தேவ பாதத்துல வரும் பொழுது உங்களை ஏற்றுக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எத்தனையோ பிள்ளைகள் இது போல இன்றைக்கு தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்காமல் இஷ்டத்துக்கு அப்பா நடந்து கொள்ளுகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த வசனம் வாசித்தோம், இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான் என்று சொல்வது போல தகப்பனே, அநேக பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கிறாங்க. அவங்கள உம்மண்டைக்கு கொண்டு வாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.